ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதோடைய இனிஷியல் நேம் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் வரையும், ஃபிஃப்டி ஃபைவ் வரையும் பார்த்தீங்கன்னா இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா. அதுக்கப்புறம் Bank of Calcutta, Bank of Bombay and Bank of Madras அப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சு இருந்தது. ஆனால் கம்பைன் பண்ணி கொண்டு வந்தது தான் S B I, State Bank of India. இது ஆக்சுவலாக நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல தான் இதை ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட இப்போ இருக்க பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரான்ச் இருக்குது. அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஏடிஎம்ஸ் இருக்குது. இதோட ப்ராடக்ட்ஸ்னால் retail banking, corporate banking, investment banking, இதெல்லாம் சொல்ல எல்லா பேங்கிங் செக்டர் ஃபுல்லாகவே. அதே மாதிரி இவரோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா four point nine one lakh crores இருக்குது. இதோட நெட் இன்கம் வந்து எழுபத்தொம்போதாயிரத்தி பதினேழாயிரம் கோடி இருக்குது. இதோடைய டென்த் லார்ஜஸ்ட்டு இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை தான். அதாவது டுவெண்ட்டி இதோடைய market share twenty twenty three percent of market share வந்து அசட்ஸாகவும், மீதி twenty five percent of market share total loans and டெபாசிட்ஸாகவும் வந்து S B I வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க தான் டென்த் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயை கொண்ட ஒரு கம்பெனியாக இந்தியாவில் இருக்காங்க. ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் எம்ப்ளாயிஸோடு இருக்காங்க. அதே மாதிரி ஐம்பது கோடி கஸ்டமர்ஸோடு இவங்க இருக்காங்க.